அனைவருக்கும் வணக்கம். இந்த டெலிகிராம்ல நீங்க ஒரு சில கொஸ்டின் கேட்குறீங்களா சார், அதெல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறீங்க அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் இப்படி தான் நான் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு வருவேன். ஸோ அப்போ கொஸ்டின்ஸும் நம்ம வந்து கேட்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். தொடர்நிலை செய்யுள் என அழைக்கப்படுவது டேஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஐம்பெருங்காப்பியம், அதான் ஆன்சர். ஓகே. ஸோ அதே மாதிரி இப்படி ஒரு சில கொஸ்டின்ஸ் நான் வந்து கொடுத்துருப்பேன், ரைட்டா? ஸோ இப்போ நீங்கள் இங்கே பாருங்க, இங்கே வந்து அடுத்த கொஸ்டின், 1906 கல்கத்தா மாநாட்டில் யாருடைய கோரிக்கையை ஏற்று தாதாபாய் நௌரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால் பிளவு தவிர்க்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இது என்ன? மிதவாதிகள், தீவிரவாதிகள், அரவிந்த் கோஷ். ஸோ அதே மாதிரி தான் இந்திய செயலாளராக பணியமர்த்தப்பட்டது யார் அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின்ல வந்து இந்த செயலாளர் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் தப்பு இருக்கு, ஓகேங்களா? ஸோ வைஸ்ராய் மற்றும் செயலாளர் இது ரெண்டு இதும் வந்து இருக்குல்ல, மின்டோ மார்லி, இது ரெண்டுல ஒன்று, ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இதுல கொஞ்சம் தப்பா இந்த கொஸ்டின் மட்டும் டிரான்ஸ்லேஷன்ல தப்பாயிருச்சு. தீவிரவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ், இது யாருடையது? இது மேத்தா காங்கிரஸ், ஓகேங்களா? ஸோ இதே கொஸ்டின் திருப்பி நான் கேட்டிருக்கேன், அதனாலதான் அவ்வளவு திருப்பி போனேன். இதே கொஸ்டின் நான் இங்க கேட்டிருக்கேன்ப்பா. என்ன அப்படின்னு கேட்டா கேட்ட கேள்வியே கேட்கிற மாதிரி இருக்கு, தீவிரவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ்ல தான், ரொம்ப ஈஸி. இந்த கொஸ்டினுக்கெல்லாம் சும்மா ஆன்சர் பண்ணுங்களேன் பார்ப்போம். நம்ம டெலிகிராம்ல இது வந்து நான் கொடுத்துருக்கேன், நிறைய ஒரு 65 பேர் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, 140 பேர் பார்த்துருக்குறாங்க. 140 பேர் வெறும் பார்க்க மட்டும் தான் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் தெரியல போல, அதனால பயந்துக்கிட்டு அடிக்காம விட்டாங்க. சும்மா ஒரு நீங்க தப்பாவே அடிச்சா கூட இப்ப இதுக்கான ஆன்சர் எனக்கு தெரியும், நான் கொஸ்டின் போட்டதே நான் தான், பருவ பெண் அப்படிங்கிறதான் எனக்கு ஆன்சர் தெரியும். இப்ப ஒரு ஸ்டூடெண்ட் பார்வையிலன்னு சொல்றேன், எனக்கு ஆன்சர் தெரியலப்பா. நெற்பயிரானது எதற்கு ஒப்பாக கூறப்படுகிறது? நெற்பயிர்னு சொல்லும்போது எனக்கு வந்து இந்த சின்ன கவுண்டர் படம் ஞாபகத்துக்கு வரும். கவுண்டரே தலை குனிஞ்சு இருக்கிறது கதிருக்கு வேணா அழகா இருக்கலாம், ஆனா எங்க ஊர் கவுண்டருக்கு அழகு இல்லை, தலை நிமிர்ந்து நடங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். அப்ப இந்த நெற்பயிர் வந்து பாத்தீங்கன்னா தலை குனிஞ்சு இருக்கும், பருவ பெண்ணை அப்படிதான் வச்சிருக்காங்க போல இருக்கு, ஓகேயா? ஸோ இதுதான் கான்செப்ட். 7th old புக்ல போய் பாருங்க, உங்களுக்கு இருக்கும். ஆனா இப்ப எனக்கு ஆன்சரே தெரியல, நான் தப்பாவே அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மலைன்னு நான் அடிக்கிறேன், மலைன்னு நான் இங்க வந்து நான் அடிக்கிறேன். ஆக்சுவலா பருவ பெண் தான் ஆன்சர், நான் சும்மா போட்டிருக்கேன். ஆனா அதுவா இந்த பட்டாசெல்லாம் வெடிக்குது, நான் தான் தப்பா போட்டேன் போல இருக்கு, எனக்கு தெரியல. மலைன்னு சும்மா நான் வந்து இங்க அடிக்கிறேன். ஆனா ஆக்சுவல் ஆன்சர் பருவ பெண், ஓகேங்களா? நீங்க மலை நினைச்சா பட்டாசெல்லாம் வெடிக்குது, என்னன்னு தெரியல. அதே மாதிரி இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க. இப்ப சாரி சொல்ல வந்ததே முடிச்சிட்டேன், முடிச்சுட்டு போறேன். மலைன்னு நான் அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன தோணும்? ஆஹா, இந்த நெற்பயிரானது எதற்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லும்போது மலைன்னு நான் தப்பா அடிச்சேன், ஆனா பருவ பெண்ணுன்னு இருக்கு. ஸோ அப்ப பருவ பெண்ங்கிறது தான் சரியானது, ஆனா நான் தப்பா அடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இந்த பருவ பெண்ங்கிறது மைண்டுக்குள்ள போய் உக்காந்துக்கும், நான் மறக்கவே மாட்டேன்.
அப்ப அடிச்சு பழகுங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, காயும் நிலத்தழல் ஆற்றி வந்தேன் அதில் கண்டுளிர் பயிர் கண்டு வந்தேன். இந்த பாடல் வரியுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தான் இதுக்கான ஆன்சர். இது சரியா தான் நான் வந்து கொடுத்தேன். திரைக்கவி திலகம் யாரு? நாமுத்துக்குமார் கிடையாது, வைரமுத்து கிடையாது, மருதகாசி தான் ஆன்சர். ஓகேங்களா? 80% கரெக்டா அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் படிச்சதுனால, நான் கொஸ்டின் போட்டதுனால எனக்கு தெரியுது. இதே மற்ற ஸ்டூடெண்ட்டு நீங்க நார்மலா தெரிஞ்சுக்கலாம். இப்போ சும்மாவே இப்போ இந்த கொஸ்டின் பாருங்களேன், கலார் பெருந்துறையில் ஆட்டனத்தி புனல் ஆடி புகழ் சேர்த்த மன்னன் டேஸ் நாட்டை சேர்ந்தவன். டேஸ்ன்னு வரும், ஆனா இங்க வந்து கேப் விழுந்துருச்சு. எந்த நாட்டை சேர்ந்தவர்? சேர நாடு தான். இப்ப நான் சேர நாடுங்கிறது தான் ரைட் ஆன்சர். நான் தப்பாவே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் மதுரையில இருந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன், அதனால நான் பாண்டியன்னு கொடுக்குறேன், தப்புன்னு ஆயிடுச்சா? ஆனா சேர நாடு தான் ஆன்சரு. இப்ப நான் தப்பா போட்ட உடனே ஆஹா, இப்ப வந்து கலார் பெருந்துறையில் ஆட்டனந்தி புனல் ஆடி புகழ் சேர்த்த மன்னன் வந்து சேர நாட்டு மன்னன் போல, நம்ம தப்பா போட்டோம், ஸோ அப்ப சேர நாடு மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகுமா? அதுக்காகவே நம்ம வந்து அடிக்கணும்னு சொல்ல வர்றேன். அடுத்தது பாருங்க, புனல் விழா நடைபெறும் இடங்களில் ஒன்றான கலார் பெருந்துறை டேஸ் நகருக்கு இல்ல எந்த நகருக்கு அருகில் அமைந்துள்ளது? என்ன வரும்? இது டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா காவேரி பூம்பட்டினம். இங்க வந்து புனல் அப்படின்னு இருக்கு, புனல்னா தண்ணி. ஓகேங்களா? அப்ப இங்க பாருங்க, கொற்கை தண்ணி சம்மந்தப்பட்டது, பூம்புகார் தண்ணி சம்மந்தப்பட்டது, காவேரி பூம்பட்டினம் தண்ணி சம்மந்தப்பட்டது, வஞ்சி. ஓகேங்களா? சோ அப்ப இது வந்து எந்த நகருக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா காவேரி பூம்பட்டினம் தான். இல்ல பூம்புகார் கிடையாது, கொற்கை கிடையாது, காவேரி பூம்பட்டினம் தான். நான் இங்க அடிக்கிறேன், கரெக்ட் ஆகுதா? ஸோ அப்ப இப்படிதான் நான் வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்க, தொழு உரங்களில் அல்லாதது. இது வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்கு தான். இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தொழு உரம்னா இல்ல அல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. மாட்டு எரு, கடலை பின்னாக்கு, புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, இலை தலைகள், இதெல்லாம் ஹியூம்ஸ் மக்கி போறது. ஆனா பஞ்சகவியம்ங்கிறது அப்படி கிடையாது, இங்க அல்லாது கேட்டிருக்காங்க. அப்ப இதுதான் ஆன்சர். ஓகே, ஸோ இப்படிதான்ப்பா நம்ம வாங்கணும். டெஸ்ட் பேட்ச் ஸ்கெடியூல்ல வந்து இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். நீங்க வந்து அடிங்க. நான் வேணும்னே அது ஒரு சில கொஸ்டின் நான் இங்க உங்களுக்காக தப்பா அடிச்சு பார்த்துருக்கேன். தப்பா அடிக்கும் போது எனக்கு என்ன தோணும், இப்ப மேத்தா காங்கிரஸ் இந்த தெரியாதுப்பா எனக்கு, தீவிரவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் எந்த, நான் சும்மா போடுறேன், மக்கள் காங்கிரஸ்னு போடுறேன். ஆனா நான் தப்பா அடிச்சதுனால எனக்கு வந்து தோணும் பார்த்தீங்களா, ஆஹா இங்க பாருங்க, 76 பேர் 480 பேர்ல 16% 76 பேர் மக்கள் காங்கிரஸ்னு அடிச்சிருக்காங்க. நான் வந்து அடிக்கிறேனே மக்கள் காங்கிரஸ் அடிச்ச உடனே இந்த 76 பேருக்கு என்ன தோணும், மேத்தா காங்கிரஸ் தான் ரைட்டு, நம்ம தான் தப்பா அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனி இதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் கேட்கும் போது மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து 2% பேருக்கு வந்து ஒரு 8 பேருக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எதுவும் இல்லை கிளிக் பண்ண உடனே அவங்களுக்கு என்ன தோணும், மேத்தா காங்கிரஸ் ரைட்டு, ராஷ்பிஹாரி கோஸ் காங்கிரஸ்னு போட்டோடனே அப்படிலாம் காங்கிரஸ் இருக்கா என்ன? ஓகே, 79 பேர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தப்பா அடித்தவர்களுக்கு இது வந்து பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிரும். அதனாலதான் உங்களுக்கு வந்து தெரியுதோ தெரியலையோ டெலிகிராம்ல கொஸ்டின்ஸ் வெறும் பார்த்துட்டு போகாதீங்க, படிங்க. நான் இங்க பாத்தீங்க, இங்க 121 பேர் பார்த்துருக்காங்க, தெரியல மற்றவங்களுக்கு 56 பேர் தான் அடிச்சிருக்காங்க. இந்த கொஸ்டினே எடுத்துக்கோங்க, 741 பேர் வந்து பார்த்துருக்காங்க, ஜஸ்ட் பார்வையாளர்கள். ஓகேங்களா? இந்த கலந்துக்காதவங்க பாத்தீங்கன்னா இந்த 23ஆம் புலிகேசியில ஒரு டயலாக் வரும். மங்குனி அமைச்சர் வந்து ஒரு டயலாக் சொல்லுவார், நாங்க வந்து ஜெயிப்பவர்களும் கிடையாது தோற்பவரும் கிடையாது, வெறும் பார்வையாளர்கள் மட்டுமே, மகத்தான உரிய உன்னத இடத்தில் இருக்கும் வெறும் பார்வையாளர்கள். இருகளே ரொம்ப கேவலமானது, இந்த வார்த்தையை வைக்க வேணாம்னு பாக்குறேன், பட் இருந்தாலும் சரி பரவாயில்ல, ரொம்ப மோசமானது இந்த பார்வையாளரா இருக்கிறது. ஒண்ணு தோக்குற பக்கம் இரு, இல்லை ஜெயிக்கிற பக்கம் இரு. நீ ஜெயிக்கணும் இல்லை தோக்கணும். தோல்வி அடைந்தாலும் கம்பீரமா இருக்கும் பாரு. நீ படிச்சு நல்லா படிச்சு முட்டி மோதி ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு நீ ஒரு தோல்வி அடைவ பத்திய, அது கௌரவமான தோல்வி. ரெண்டாவது அட்டம்ப்ட்ல உனக்கு கிடைக்கும் பாரு வெற்றி. எதுக்கு தெரியுமா? கௌரவ தோல்விக்கான வெற்றி தான் இரண்டாவது தடவை கிடைக்கக்கூடிய. செகண்ட் அட்டம்ப்ட்ல வெற்றி வேணும்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. நம்ம Karpathuiasல ஏகப்பட்ட ஃபைல்ஸ் வந்து நான் PDF எல்லாமே ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். முடிஞ்சா அதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்லாம் அவங்க சொல்லி அதை முடிஞ்சா அதை வந்து பாருங்க. இங்க பாருங்க, அரசியலமைப்பு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் சொல்லப்போனா 94 வகுப்புகள் இருக்கு. 8 தான் எங்களால போட முடிஞ்சிச்சு. அதாவது 8 தான் வந்து லிங்க் ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு. மற்றது எல்லாமே யூடியூப்ல ஃப்ரீயாவே யார் வேணாலும் பார்க்கலாம். இதெல்லாம் காங்கிரஸ் மாநாடு எப்ப எங்க நடந்து சும்மா ஒன்று அடிங்க. ஓகே, ஸோ தோணும் 1906ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன நடந்துச்சு? காங்கிரஸ் மாநாடு கல்கத்தால நடந்துச்சு. போகும்போது டக்குன்னு அடிக்க வேண்டியதானே. தீவிரவாதிகளுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. நான் நம்ம ஊர் சென்னைங்கிறதால சென்னை சென்னைன்னு கிளிக் பண்றேன், அது கரெக்டா இருக்குப்பா, சென்னை தானா? சும்மா அப்படி கிளிக் பண்றதுல உங்களுக்கு என்ன ஆகிய போகுது? புரியுதா உங்களுக்கு? கிளிக் பண்ணி தான் பாருங்களேன். என்ன திலகர் சுயராஜ் என்பது என் பிறப்புரிமை அடைந்த தீர்வன் முழங்கிய ஆண்டு என்ன? எப்பயுமே இந்த இதை கொடுத்துட்டு யார் முழங்கினார் அப்படின்னு கேட்பாங்க. முழங்கிய ஆண்டு என்ன? 1897. இந்த மாதிரி கூற்று காரணமாகவும் நான் வந்து கொடுத்தேன். அதெல்லாம் ஜஸ்ட்டு பாருங்க. டெலிகிராம்ல ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வகுப்புல சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.